ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல நம்ம பார்க்கக்கூடியது தனுசு ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய புதிய ஆங்கில மாதமான அக்டோபர் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத பற்றியும், மேலும் இந்த மாதம் சிறப்பாக இருக்க தனுசு ராசி அன்பர்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக தனுசு ராசியினர் அதிபதியாக இருக்கக்கூடியவங்க குரு பகவான் தாங்க. மூலம், பூராடம், உத்திராடம் ஆகிய 9 பாதம் நட்சத்திரங்களை கொண்ட தனுசு ராசிக்காரர்கள் எப்போதுமே சுறுசுறுப்போடும் தன்னம்பிக்கை நிறைந்தவர்களாகவும் வந்து காணப்படுவாங்க. எதையுமே எளிதில் கிரகிக்கும் தன்மை கொண்ட இவர்கள் எப்போதுமே சுயமரியாதையை வந்து யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எடுத்த காரியத்தை முடிக்காம எந்த ஒரு விஷயத்திலும் இருந்து இவங்க பின்வாங்கவும் மாட்டாங்க. அப்படிப்பட்ட ராசிக்காரர்கள் தான் தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தனக்கு சரி அப்படின்னு பட்டதை பட்டுன்னு உடனே வந்து சொல்லிடுவாங்க. எல்லாருக்கிட்டையும் வந்து பிரியமாக பழகக்கூடிய இவர்களுக்கு கொஞ்சம் தற்பெருமையும் வந்து இருக்குங்க. மேலும் இந்த தனுசு ராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா தீர்க்கமான முடிவுகளை எடுப்பதில் வந்து சிறந்து விளங்குவாங்க. மேலும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணங்களை வந்து பரப்பக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. குருக்கு அதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்காரங்க உறுதுணையாகவே வந்து வேலை பார்த்தாங்க அப்படின்னா கண்ணுக்கு தெரியாதவங்க கூட வந்து ஜொலிப்பாங்கங்க. இதுதான் வந்து ஜோதிட ரீதியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் கூட. ஏஜென்சியாக இருக்கட்டும், பங்குச்சந்தை, உயர் ரக தர தொழில்கள் உள்ளிட்ட தொழில்கள் எல்லாமே தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மருத்துவம், கல்வி, வங்கி ஆகிய துறைகளில் கவனம் செலுத்துவதன் மூலமாக சிறந்த வேலை இல்லைன்னா நல்ல ஒரு தொழிலை வந்து தனுசு ராசிக்காரர்களால் அமைச்சிக்க முடியும். மேலும் துணி வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் நல்ல ஒரு லாபமானது கிடைக்க ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் பொம்மை தயாரிப்பு, விளையாட்டு பொருட்கள் தயாரிப்பு, விற்பனை தொழில்கள் அப்படின்னு தனுசு ராசி அன்பர்கள் எல்லா விஷயத்திலுமே ஏற்றம் தரக்கூடிய வகையில தான் சிறந்து வந்து விளங்க போகிறாங்க. விளையாட்டுத் துறைகள் மற்றும் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட இவங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். கூடவே விளையாட்டுத்துறை சார்ந்த பணி மற்றும் அதை சார்ந்த தொழில்களில் தனுசு ராசிக்காரர்கள் சிறந்து வந்து விளங்குவாங்க. குரு பகவான் எப்போதுமே சுபகிரகம், மேலும் ஞானத்தினுடைய காரகனாக இருக்கக்கூடியதால் ஞானம் தேடுவதில் ஆர்வம் அதிகமானது இவங்களுக்கு வந்து காணப்படும். மேலும் இவர்கள் பொருளாதாரத்தில் நல்ல வளம் பெற்று குரு பகவானுடைய அருளோட சிறப்பாக வந்து வாழக்கூடியவங்க. இதனோட தனுசு ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே குரு பகவானுடைய அருளானது கிடைக்கும். மேலும் குரு பகவான் நல்ல ஒரு வழிகளையும் இவங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. இவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல பணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஸோ மேலும் இவர்கள் சிறப்பாக இருக்க நாமக்கல் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்துட்டு வந்தாங்க அப்படின்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சிக்கல்களும் தீர்ந்து நல்ல ஒரு பலனானது கிடைக்க ஆரம்பிக்கும். இவ்வளவு சிறப்பான குணாதிசயங்களை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய புதிய அக்டோபர் மாதமானது எத்தகைய பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024ஆம் ஆண்டிற்கான ஆங்கில மாதம் ஆனால் அக்டோபர் மாதம் 10வது மாதமாக வந்திருக்கக்கூடியது. இந்த மாதத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு பெரும் அலைச்சலானது ஏற்படும். மேலும் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிக்கு 10வது வீட்டில் 6 கிரகங்களுடைய செல்வாக்கானது அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த செல்வாக்கின் காரணமாக உங்களுடைய தொழில் நிலைகள் எல்லாமே சாதகமற்றதாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லா சூழ்நிலைகளையும் சமாளித்து வேலை செய்யக்கூடிய நிலையில தான் வந்திருக்கீங்க. உங்களுடைய பணியிடத்துலையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே நிதானத்தோடும் பொறுமையோடும் இருப்பது அவசியமானது. எல்லா வகைகளிலுமே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், குரு பகவானுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினைத்தாலுமே கூட இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் உங்களுக்கு அந்தளவுக்கு சாதகமாக இல்லை. ஏன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளானது காணப்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உரையாடலின் பொழுதும் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. யாருக்கிட்ட பேசுகிறீங்க, என்ன மாதிரியான விஷயங்களை பேசுகிறீங்க அப்படிங்கிறதையெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக யோசித்து வந்து பேசணும். ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் தவறான போய் முடியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை பணியிடத்தில் வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய சிக்கல்களானது ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. முடிந்த அளவுக்கு தனுசு ராசி அன்பர்கள் எல்லா விதமான விஷயங்களிலுமே இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் வந்து அறிவுறுத்தப்படுது. ஏன்னா உங்களுக்கு கிரகங்கள் எல்லாமே வந்து சாதகம் இல்லாமல் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே எச்சரிக்கையோடு இருக்கணும். குறிப்பாக வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் உங்களுடைய வியாபார கூட்டாளிகளோட நல்ல உறவை வந்து பராமரிக்கணும் அப்படின்னா அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாகவும் இருக்கணும். அப்படி நீங்கள் இருக்கிறது மட்டும்தான் உங்களுடைய வியாபாரத்திற்கு கூட நல்லதாக இருக்குங்க. மேலும் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு டென்ஷன் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். மேலும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய உடல் நலத்தெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. காதல் சார்ந்த உறவுகள் கூட இந்த டைமில் ஒரு சில பிரச்சனைகளை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டும். ஸோ அது மாதிரி இருக்கக்கூடிய நேரங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் காதல் உறவுகளுக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இதெல்லாம் உங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு டைமிங்காகவும் இருக்கும். உங்களுடைய காதலியோடையோ அல்லது திருமணம் பற்றிய விஷயங்களையோ விவாதிப்பதில் வந்து கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா காதலானது திருமணத்தில் போய் முடிவடைகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகளானது காணப்படுது. அதாவது திருமணமாகி இருக்கக்கூடியவங்க நீங்கள் திருமணம் செய்து கொள்வதை பற்றி இனி வந்து யோசிக்க ஆரம்பிக்கலாம். இதுவரைக்கும் தடைப்பட்டு இருக்கக்கூடிய விஷயமா இருந்தாலுமே கூட இனி வந்து உங்களுக்கு வந்து நல்லபடியாக முடியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ஏற்கனவே திருமணமானவர்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய மனைவியினுடைய கோபத்தை மட்டும் இந்த டைமில் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஸோ இது சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மேலும் இந்த காலகட்டங்களில் நிறைய கோபமானது ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுடைய உறவுகளை கூட மோசமாக்கி கொடுத்துரும். ஸோ நிதானமாக இருக்கணும் அப்படின்றது தான் முக்கியமான ஒரு விஷயம். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உறவை நீங்கள் எச்சரிக்கையோடு வந்து கையாளணும். உங்களுடைய சுய மரியாதையை மற்றும் பராமரிக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருப்பது அவசியமானது.
ஒருவேளை கல்வி பயிலக்கூடிய தனுசு ராசியுடைய மாணவர்களாக இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்கும். படிப்பில் அதிக அளவு கவனம் செலுத்தினீங்கன்னா நல்ல ஒரு வெற்றியும் வந்து பெற முடியும். திருமண பாக்கியத்திற்காக காத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாமே அதற்குரிய நல்ல காலமாகவும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா திருமண பாக்கியமானது கண்டிப்பாக நிறைவேறும். ஒருவேளை மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தினாலும் நல்ல மதிப்பெண் பெற முடியும். வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் வேலையும் வந்து கிடைக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஏற்றத்தாழ்வுகளானது காணப்படுது. ஸோ ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்காக நிறைய செலவுகள் கூட ஏற்படலாம். அதனால் நீங்கள் அது போன்ற விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும். வருமானம் சார்ந்த விஷயங்களிலும் கவனத்தை செலுத்துங்க. ஏன்னா செலவுகள் இந்த காலகட்டங்களில் இருக்கிறதுனால வருமானம் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஒருவேளை வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அதை பற்றி வந்து இந்த டைமில் வந்து யோசிச்சிங்கன்னா நல்ல ஒரு முடிவு கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் நீண்ட தூர பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். அத்தகைய பயணங்களை நல்ல பயணங்களை மாற்றுவது உங்களுடைய புத்திசாலித்தனம். குரு பகவான் இந்த காலகட்டங்களில் வக்ர நிலையில் இருக்க போகிறாரு. ஸோ வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல நிலைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னா, குரு உங்களுடைய ராசி அதிபதியாக இருந்தாலுமே தற்போது வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில் ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளும் வந்து ஏற்படும். ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் எளிமையாக வந்து கடந்து வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களும் இருக்குது. அந்த பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத வீடியோக்கு இடையில வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. குறிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான விஷயங்களையும் முன்கூட்டியே தெரிஞ்சிக்க முடியுமா அப்படின்னா அது முடியாத ஒரு விஷயந்தான். சொல்லப்போனால் யாராலையுமே யூகிக்க முடியாத ஒரு சில விஷயங்கள். இந்த விஷயங்களை கூட நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது அப்படின்னா அதற்கு உதவியாக இருக்கக்கூடியது ஜோதிடம் மட்டும்தான். இந்த ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் நிகழக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே வந்து நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. அந்த வகையில் ஜோதிடம் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஜோதிடம் பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நம்ம வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரக மாற்றங்கள் தான். அந்த வகையில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி அன்று குரு பகவான் ரிஷபத்தில் இருந்து வக்ர பெயர்ச்சி வந்து ஆரம்பிக்கிறாரு. அக்டோபர் 10ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் துலாம் ராசியில் வந்து நுழைய போகிறாரு. கூடவே அக்டோபர் 13ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் விருச்சக ராசிக்கு வந்து பெயர்ச்சியாகி இருக்கிறாங்க. அக்டோபர் 17ஆம் தேதியன்று சூரிய பகவான் துலாம் ராசியில் வந்து பெயர்ச்சியாகிறாரு. அக்டோபர் 20ஆம் தேதி செவ்வாய் பகவான் கடக ராசியிலையும், அக்டோபர் 29ஆம் தேதியன்று புதன் பகவான் விருச்சக ராசியிலும் பெயர்ச்சியாகிறாங்க. இப்படி பல கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது வரக்கூடிய அக்டோபர் மாதத்தில் நிகழ இருக்கிறதுனால இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் தனுசு ராசி என்பவர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதான் நீங்கள் வந்து முதல்ல வந்து பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் அந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல்களை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இன்னுமே சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்களும் இருக்குங்க. அந்த பரிகாரம் என்ன அப்படின்றதையும் இப்போ பார்த்துடலாம். தனுசு ராசி என்பர்கள் வரக்கூடிய அக்டோபர் மாதம் சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, தினம்தோறுமே சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்க்கிய அர்ச்சனம் அப்படின்றது செய்வது சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும்.
இந்த வீடியோ பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே ரொம்பவே எளிமையான பரிகாரங்களாக தான் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் அந்த பரிகாரங்களை எல்லாம் செய்து பார்த்து பலன் அடைஞ்சிக்கோங்க. இது மட்டும் கிடையாது, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸானது தினந்தோறுமே நம்மளுடைய சேனலில் பதிவேற்றமும் சேர்த்துட்டு இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை விசிட் பண்ணல அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.